வெளிநாட்டிலிருந்து இலங்கையின் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி சென்ற விமானத்தில் பயணித்த பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். இலங்கையைச் சேர்ந்த 57 வயதான லவினி என்ற பெண்ணே உயிரிழந்துள்ளார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த பெண் நடுவானில் உயிரிழந்துள்ளதை தொடர்ந்து பயணிகள் விமானம் ஒன்று அவசர அவசரமாக பாகிஸ்தானின் கராச்சி விமான நிலையத்தில் தரையிறங்கியுள்ளது. துபாயிலிருந்து கொழும்புக்கு பயணித்துக் கொண்டிருந்த விமானத்திலிருந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக கராச்சி விமான நிலையத்தில் விமானத்தை தரையிறக்குவதற்கான வேண்டுகோளை விமானி விடுத்துள்ளார். விமானம் தரையிறங்கியதும் உடனடியாக பாகிஸ்தானின் சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையினை சேர்ந்தவர்கள் மருத்துவ பரிசோதனைக்காக விமானத்துக்குள் ஏறியுள்ளனர். அவர்கள் சிகிச்சை அளித்த போதும் இலங்கை பெண் உயிரிழந்துள்ளார். அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னர் விமான நிலையத்தின் மருத்துவ அதிகாரி குறிப்பிட்ட பெண்ணுக்கு மரணச் சான்றிதழை வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட விமானம் பெண்ணின் உடலுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தை நோக்கி சென்றடைந்தது.